Hi hello friends, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் வந்து இப்போ தான் புதுசாக அந்த தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ட்ரெயின் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சால் அதுக்குள்ளே போகலாம், இல்லையா அதுக்கப்புறம் ஒரே உலகத்தில் இருக்கிற எல்லா அதிசயங்களும் ஒரே இடத்துல இருக்குது. அந்த பார்க்கு தான் போகிற போகிறோம். அந்த பார்க்கில் வந்து எப்படின்னா எல்லாமே டப்பிங், ஆனால் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். இந்த உலகத்தில் எல்லாமே இருக்கிற அதிசயங்கள் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அந்த பார்க்குக்கு தான் போக போகிறோம். இப்போ தான் அந்த ட்ரெயின் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, தண்ணிக்குள்ளே கங்கா நதிக்குள்ளே போகிற மாதிரி. அது முடிஞ்சால் கிடச்சிச்சின்னா அதுக்குள்ளேயும் போகலாம். அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் அங்கே போய் பார்க்கலாம்.
கல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா குடி தண்ணி பைப் எல்லாமே சாக்கடை பக்கத்தில் தான் இருக்கும். தண்ணி பைப்பும் பார்த்தீங்கன்னா கசகசன்னு தான் இருக்கும். சுத்தத்தை மட்டும் இங்கே எதிர்பார்க்கவே முடியாது. இது ஒரு மலை, குப்பையோட மலை. வேறு எந்த மலையும் பார்க்க முடியாது. குப்பையோட ஒரு மலை மட்டும்தான் பார்க்க முடியும். அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. அப்படியே ரோடோரமாக பார்த்தீங்கன்னா பெரிய குளம். இது குளமா சாக்கடையான்னு தெரியல. எப்போவுமே நான் வர்ற டைமெல்லாம் இந்த பச்சை பசேன்னு இலைகள் தான் மூடி இருக்குது. சாக்கடைன்னு தான் நினைக்கிறேன் அநேகமாக.
வெயில் சரியான வெயிலுன்னா வெயிலப்பா, நடக்க முடியல. ஒரு பிரிட்ஜு மேலே போகிறோம், அங்கேருந்து தான் அந்த ட்ரெயினுக்கு எங்கேன்னு போய் பஸ் ஏறி போகணும் போல இருக்குது. அது தண்ணிக்குள்ளே போகிற ட்ரெயின். அதுக்காகத்தான் இப்போ பிரிட்ஜு மேலே நடந்தே போய்கிட்டு இருக்கோம். நல்ல வேளை கொடை எடுத்துகிட்டு வந்தோம், இல்லைன்னா இந்த வெயிலில் பொசுங்கியே போயிருப்போம் போல இருக்குது. இந்தியாவிலே ரெண்டாவது இடத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் இந்த ஹாவ்ரா ரயில்வே ஸ்டேஷன் தான். இந்த ஹாவ்ரா ரயில்வே ஸ்டேஷன் தான் எல்லாத்தோட பெருசு. இங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஹாவ்ரா பிரிட்ஜ் ஃபுல் பிரிட்ஜ் தெரியுதுங்களா? இதுதான் பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இந்த கொல்கத்தா ஹாவ்ரா ரயில்வே ஸ்டேஷன் தான் இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய ரயில்வே ஸ்டேஷன்.
அப்படியே நடந்து அந்த பெரிய பிரிட்ஜை கீழே இறங்கி வந்தாச்சு. வந்ததுமே அந்த ரயில்வே ட்ராக் கங்கா நதிக்குள்ளே போகிற ட்ரெயினுக்கு வந்து நுழைவாயில் வச்சுருக்காங்க. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். உள்ளே போகலாம். அப்படியே இதுக்குள்ளே எல்லோரும் நிறைய பேர் போகிறாங்க. முக்கால்வாசி முஸ்லீம்ங்க நிறைய பார்த்தேன்னா இந்த டைமில். இந்த ஏரியா முஸ்லீம் ஏரியான்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர்.
பாத்தீங்கன்னா உள்ள வந்துட்டோம். இங்க இருந்து தான் போற மாதிரி உள்ள இருக்கும். இது உள்ள தண்ணிக்குள்ள போற மாதிரி. இப்பதான் நாங்களே ஃபர்ஸ்ட். என்ன பாபி இவ்வளோ கூட்டமா இருக்கு?
வந்தவங்க எல்லாரும் டிக்கெட் எடுக்க லைனாக நின்று இருந்தாங்க. அதே மாதிரி டிக்கெட் எடுக்கிறதுக்குன்னு மிஷினும் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஏன்டா போய் எல்லாம் லைனில் நிற்கிறாங்கன்னு பார்த்தா பத்து ரூபா ஃப்ரெஷ் நோட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மிஷின் வாங்குது. ஒரு கொஞ்சம் பழைய நோட்டாக இருந்தால் கூட மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடுது. அதே மாதிரி காயின் ஒர்க் ஆகுது. பத்து ரூபா காயின் கொடுத்தோன்னா அது ஒர்க் ஆகுது. மிச்சப்படி நோட்டு புது நோட்டு இருந்தால் மட்டும்தான் அது அக்செப்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் சில்லறை எல்லாம் கிடைக்காது. பத்து ரூபா பத்து ரூபா பத்து பேர் இருந்தாலும் பத்து ரூபா பத்து ரூபாவாக தான் நம்ம போட்டு போட்டு டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். காயின் போட்டதுமே அக்செப்ட் ஆயிடுச்சு. ஒரு காயின் வரும், அதுலேருந்து ஒரு காயின் வரும். அதை எடுத்துகிட்டு நம்ம போகும்போது வந்து இந்த மாதிரி காமிச்சோன்னா அது ஓப்பன் ஆயிரும். இது பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதுதான் அந்த காயினு. இந்த காயினை வச்சதும் அது ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே போக முடியும். இதுதான் சிஸ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்ததுமே நம்ம கொல்கத்தாவோட பிளான் மொத்தமும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாவ்ரா பிரிட்ஜு கீழே வந்து எப்படி வந்து அந்த ரயில்வே ட்ராக்கை வந்து பண்ணியிருக்காங்க அந்த இது இது ஹவுரா பிரிட்ஜு. அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கிற பில்டிங்ஸு, ரோடு, மெட்ரோ, அதுக்கப்புறம் இருக்கிற குளம், அது மாதிரி எல்லாமே பிளான் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க. தூரத்துலேருந்து பார்த்தா இப்படி அழகாக இருக்குமோ என்ன தெரியல. பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கசகசன்னு தான் இருக்கும். ஆனால் இதில் பிளான் நீட்டாக போட்டிருக்காங்க, இப்படி தான் இருக்குன்ற மாதிரி. இது வந்து railway station, Howrah railway station. எவ்வளோ பெருசு பாருங்கள். ரொம்பவுமே பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இந்த இந்தியாவிலே ரெண்டாவது இடம், ஃபஸ்ட்டு மும்பை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட சுற்று பக்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இதுதான் கங்கா நதி கீழே போகிற மாதிரி ட்ரெயினோட பிளான். ஏன்னா இதில் கிளாஸ் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் இல்லை. ஃபுல் வந்து சிமெண்ட்டு குடோன் மாதிரி மெட்ரோ மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா நதி, அது பார்த்தீங்கன்னா ஹாவ்ரா பிரிட்ஜு, பிரிட்ஜு கீழே நதி வர்ற மாதிரி, அந்த நதிக்கு கீழே ட்ரெயினோட பிளான். ஆனால் இதில் கிளாஸ் இருக்குது. இந்த மாதிரி கிளாஸ் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இந்த ரயின் ட்ரெயின் வர இடமா? ரெண்டு சைடு வரும் ட்ரெயின். இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. செம்ம கூலிங்காக இருக்குதுல்ல உள்ள.
மொத்த கங்கா நதி கீழே நம்ம இருக்கிறோம். இப்போ ரெண்டு பக்கமே ட்ரெயின் போகிறது வந்து ஃபுல் கங்கா நதி கீழே தான் இந்த ரெண்டு ட்ரெயினுமே போகுது. அதனால் செம்ம கூலிங்காக இருக்குது. தண்ணிக்கு அடியில் இருக்கிற மாதிரி கீழே ரெண்டு ட்ரெயின் போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் கூலிங்காக இருக்குது. மேலே ஃபுல்லாக தண்ணி, மேலே ஃபுல்லாமே தண்ணி, தண்ணி கீழே இந்த ரெண்டு ரயில்வே ட்ராக்கும் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தண்ணிக்குள்ளே போக போகிறோம். இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைம் கொல்கத்தாவில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இதை வந்து சும்மா ட்ராவல் பண்ணி பார்க்குறதுக்காகவே வர்றாங்க. ட்ரெயின் வரப்போகுது.
இந்த பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து அப்படியே ஸ்லோவாகி ரெண்டும் ஒரே இதாக ஓப்பன் ஆகுற மாதிரி, ட்ரெயினோட கேட்டும் வெளியே இருக்கிற கிளாஸோட கேட்டும் ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகி நின்று ஓப்பன் ஆகுது.
கரெக்டான போர்ஷன் வந்து நின்று ஓப்பன் ஆகும் போல. அந்த டோர் இந்த டோர். இரு பாபி. அந்த பக்கம் ஃபுல்லாக சேர் காலியாக இருந்துச்சு போல. அந்த பக்கம் அவ்வளோதான், இன்னும் சேர் இல்லை, உட்காந்து நின்றுட்டே வர வேண்டியது. தள்ளு. ஓப்பன்லேயே இருக்குது. ஆ ட்ரெயின் வரும்போது இப்படி நேரம் வந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் இதே ரைட் சைடு போகிறதுனால தலை வந்து முன்னாடி செட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் மறுபடியும் இந்த பக்கம் போகும். இன்னும் ஓப்பனில் தான் இருக்குது. ஏறுறவங்க வந்து எவ்வளோ வேணால் ஏறிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக தான் லாக் ஆகும். மனுஷனோட நிழல் இருந்துச்சுனாலே க்ளோஸ் ஆகாது.
போகிறது தெரியுது, ஆனால் என்ன தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி ஒன்றும் தெரியாது. உள்ள ஒரு சுரங்கத்தில் போகிற மாதிரி மட்டும்தான் இருக்கும்.
Next station is Howrah.
अगला स्टेशन हावड़ा।
পরবর্তী স্টেশন হাওড়া।
உள்ள ஒரு சுரங்கத்தில் போகிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். என்ன பாப்பி ஆடுது? உள்ள ஒரு சுரங்கத்தில் போகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இல்லை. ஆனால் இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம்.
Next station is Howrah.
ஆடுது, ஃபுல்லாக ஆடுது.
Doors will open on both sides. Please mind the gap between the train and the platform.
எதுக்கு இப்படி ஆடுது? தண்ணி தண்ணிக்குள்ள கப்பல்ல போற மாதிரி ஆடுது.
अगला स्टेशन हावड़ा। दरवाजा।
ஐயோ அம்மா, அவ்வளோதான்.
করে চুইংগাম, গুটখা, পান, টোব্যাকো জাতীয় পদার্থ ট্রেন বা স্টেশনের ভেতর ফেলবেন না।
அது போற வரைக்கும் தெரியும். அந்த பக்கம் ட்ரெயின் என்ன ஸ்பீடா போகுது, ஃபுல்லாமே காலியாக கிடக்குது. எல்லா சைடும் காலியாக இருக்கு. அந்த ட்ரெயினுக்காக மட்டும் வருவாங்க, ஏறுவாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். மிச்சப்படி எல்லாமே காலியாக தான் கிடக்கு. எடுக்கவே தெரியல எங்கள் வீட்டுக்காரர்.
காய் பள்ளி அது.
மேலே காமி, மேலே காமி, பாதி உடம்பு காமிக்கிறேன் மேலே. அந்த மெட்ரோக்குள்ளே இருந்து வெளியே வந்தோம்னாலே ரயில்வே ஸ்டேஷன் தான். நீங்கள் சுற்றி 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 வந்தீங்கனாலும் இந்த Howrah railway station, Howrah bridge இதுக்குள்ளேயே தான் சுற்றணும். இந்த ட்ரெயினை இதுக்குள்ளே மட்டும்தான் சுற்றிக்கிட்டே இருக்கும், குறுக்கா நெடுக்கா போய்கிட்டு இருக்கும். இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கும். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் விட்டு வெளியே போகணும். அங்கே இருந்தால் அங்கே வந்தோம், இங்கே இருந்தால் மறுபடியும் அங்கே போக போகிறோம்.
Howrah railway station வந்தாலே போதும் நீங்கள் கொல்கத்தாவுக்கு. அந்த ட்ரெயின் வந்து தண்ணிக்குள்ளே போகிற ட்ரெயின் வந்து ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இந்த ஹவுரா பிரிட்ஜு தண்ணிக்குள்ளே, கங்கா நதிக்குள்ளே போகிற தண்ணிக்குள்ளே போகிற ட்ரெயின் எந்த பக்கம் போகணுன்னா சொல்லிடுவாங்க. வெளியே பின்னாடி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஹவுரா பிரிட்ஜும் ரொம்ப நீங்கள் தேட வேணாம். ரயில்வே ஸ்டேஷன் விட்டு முன்னாடி வெளியே வந்தீங்கன்னா ஹவுரா பிரிட்ஜு இந்த பக்கம் என்ன தண்ணிக்குள்ளே போகிற மாதிரி இந்த ட்ரெயின் இது எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கொல்கத்தா வந்தால் ரொம்ப சுத்தெல்லாம் வேணாம், முன்னாடியே எல்லாமே இருக்குது.
இது அப்போ சொல்ல முடியும்.
ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி தான் எல்லாமே இருக்குது. இதான் மரத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, கூட மாதிரி பின்னி பின்னி வேர் தானே இது. கல் வர ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்காங்க. இதுதான் ரயில்வே ஸ்டேஷன், ஹவுராவோட railway station. Howrah railway station எப்போவுமே பரபரப்பாக கூட்டமாக எனி டைம் ரொம்பவுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதுலையே பெருசுன்றதுனால எப்போவுமே இந்த இடத்துல கூட்டமாக தான் இருக்கும்.
இவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ, இதோட முடியுது. நாளைக்கு மறுபடியும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம ஹவுரா பிரிட்ஜுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு போகிற பஸ்ஸு கிளம்பியாச்சு. அதில் ஏறி நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இந்த வீடியோவை பார்க்குற எல்லா நண்பர்களும் ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது வரைக்கும் முழுசாக வீடியோ பார்த்த எல்லா சிஸ்டர் அண்ட் பிரதருக்கும் ரொம்ப ரொம்ப.